எழுத்தாளர் சகாய சுசி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல தன்னுடைய ஆய்வியல் நுழைஞர் பட்டத்திற்காக அவர் சமை சமர்ப்பித்த ஆய்வேடை தற்போது உமணர் வாழ்வியல் என்னும் நூலாக வெளியிட்டிருக்கிறார். உமணர் நெய்தல் சமூகத்தில் வாழ்ந்த ஒரு இனக்குழு, அவருடைய வாழ்வாதாரமே இந்த உப்பு வணிகம் தான். வான் பொய்த்தால் உப்பளம் செழிக்கும். அதாவது மழை பெய்யலனா தான் உப்பு விளைவிக்க முடியும். வான் பொய்த்தால் உப்பு விளையும். இதையே தங்களுடைய தொழிலாக கொண்டவர்கள். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஃபாதர் பேசியிருந்தாரு, இன்னைக்கு விலை குறைந்த பொருளை எது? சங்க இலக்கியத்துல ஒரு பாடல் உண்டு. பாணன் வறுமையால் துன்புறுகிறான். பாணன் மனைவி குப்பைகளிலே சென்று குப்பை கீரைகளை பிடுங்கி உப்பில்லாமல் சமைத்து தன்னுடைய கணவனுக்கு கொடுக்கிறாள். காரணம் என்னது? உப்பு வாங்க கூட தன்னிடம் பணம் இல்லை. ஏன்னா அன்னைக்கு உப்பு விலை உயர்ந்த பொருளாக பார்க்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் மண் மக்களுடைய வாழ்வியலில் உப்பு என்பது இரண்டர கலந்த ஒன்றாக இருந்தது. அப்படிப்பட்டவருடைய வாழ்வியலை ஆய்வு செய்து ஆய்வேடாக சமர்ப்பி சமர்ப்பித்திருக்கிறார் ஆசிரியர் சகாய சுசி அவர்கள். இந்த இந்த நூலானது ஐந்து பகுதிகளை கொண்டதாக இருக்கிறது. அதாவது நெய்தல் நிலம் எப்படிப்பட்டது, நெய்தல் நிலம் எப்படிப்பட்ட கூறுகளை தன்னகத்தை கொண்டிருக்கிறது, நெய்தல் நிலத்தில் வாழக்கூடிய தலைமக்கள் யார் யார், இது எல்லாமே தன்னுடைய யூகங்களுடைய அடிப்படையில் சகாய சுசி எழுதப்படல. நெய்தல் அதாவது நெய்தல் நிலம் குறித்து சங்க இலக்கியங்கள், அதாவது செவ்விலக்கியங்கள், தமிழ் இலக்கியங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய தரவுகளை அடிப்படையாக வைத்து எழுதியிருக்கிறார். நெய்தல் நிலத்தினுடைய தலைமக்கள் எப்படி, எத்தனை வகையான தலைமக்கள் அங்கே காணப்பட்டார்கள், எப்படிப்பட்ட பண்டமாற்று முறை அங்கிருந்தது, அவருடைய வியாபாரம் எப்படிப்பட்டதாக இருந்தது, நம்ம எல்லாருக்குமே தெரியும் பண்டமாற்று முறையை பற்றி. இன்னைக்கு நம்ம அடுத்தது பொருளாதாரத்தை பற்றி கடைசியா ஒரு பகுதியில் எழுதியிருக்காங்க. இன்னைக்கு நெய்தல் நிலத்துல குறிப்பா இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்துல நம்ம பொருளாதாரத்துல எங்கே போயிட்டோம்? பேராசிரியர் வரைதையா எழுதும் போது தன்னுடைய நூல்ல குறிப்பிடுகிறார், ஒரு காலத்துல தேங்காய்க்கும் கருப்பட்டிக்குமாக மாப்பிள சம்பந்தம். இன்னைக்கு
கோடி வருஷக்கணக்கு
அப்பனுக்கு ரெண்டு காலு கூட உண்டா ரெண்டு காலையும் கூட சேர்த்து வைக்குவாங்க. சம்பந்தத்துக்கு போனா ரெண்டு கையையும் எழுப்பி காலையும் எழுப்புவாப்ல. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பொருளாதாரத்துல முன்னேறி இருக்கிறோம். இப்படிப்பட்ட பொருளாதாரத்தை பற்றியும் அந்த நெய்தல் சமூகத்துல உமணருடைய பொருளாதாரம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதை பற்றி எல்லாமே அவர் தெளிவாக இந்த நூலில் பதிவு செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு நூல் வெளிவருவதில் நாம் யாவரும் மகிழ்ந்திருக்க வேண்டும். நிறைய ப்ரிப்பேர் பண்ணி ஒரு புக்கு நிறைய கொண்டு வந்தேன். நிறைய பார்த்தா சரி, நாம நான் நினைக்கிறேன், நாம இந்த நோட்டீஸ்ல போட்டிருக்க பேர்களை தான் பேசணும் நினைச்ச பார்த்தா நிறைய ஆட்கள் இருக்காங்க. அதனால அடுத்தவருடைய நேரத்தை திருட எனக்கு தேவையில்லை. உண்மையில சொல்லுகிறேன், இந்த நூல் முழுக்க முழுக்க தமிழ் இலக்கியம் சார்ந்து எழுதப்பட்ட நூல். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்மளுடைய அதாவது தன்னுடைய வரலாறை புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய பின்னணியை புரிந்து கொள்ளணும். நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு போறோம், நமக்கு முன் வாழ்ந்த எத்தனையோ முன்னோர்கள் அவருடைய வாழ்வியல் கூறுகளை பதிவு செய்ய மறந்து போயிருக்கிறார்கள். இதனால நம்ம நிறைய இழந்து இன்னைக்கு வாழுகிறோம். ஆனா இனி வரக்கூடிய தலைமுறைகள், இப்ப நமக்கு நிறைய நூல்கள் இருக்குது சங்க இலக்கியத்துல, நெய்தல் நிலம் சார்ந்து நிறைய இருக்குது. குறிப்பா சொல்ல போனா அதாவது இந்த சங்க இலக்கியத்தினுடைய எட்டு தொகை நூல்கள்ல மட்டுமே ஏறத்தாழ முன்னூற்றி நாற்பத்தி ஓரு பாடல்கள் நெய்தல் நிலம் சார்ந்த பாடல்கள். இந்த முன்னூற்றி நாற்பத்தி ஒரு பாடல்களையுமே நம்ம தெளிவா நம்ம ஆய்வு பண்ணோம் அப்படின்னா நாம் எப்படிப்பட்ட பழைய பழமையான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறோம் என்பது நமக்கு தெளிவாக புரிய வரும். ஆகவே இத்தருணத்தில் இப்படிப்பட்ட ஒரு நூல் இலக்கிய உலகில் படைப்புலகில் வலம் வருவதற்காக நான் திருமதி சகாய சுசி அவர்களை வாழ்த்துகிறேன். மேலும் அவர் இலக்கிய உலகில் பல்வேறு நூல்களை படைக்க வாழ்த்தி வாய்ப்பிற்கு விடை விடை கூறி நன்றி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.